தமிழ்நாடு தௌஹி ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமதான் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் புதுக்கோட்டையிலிருந்து ஷேக் அலாவுதீன் என்ற சகோதரர் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கு வந்திருக்கின்றார் உங்களுக்கான முதல் கேள்வி மஜூது நபரி வாங்கு சொல்வதற்கு எத்தனை நபர்களை நியமித்தார்கள் ஆப்ஷன் ஏ ஒன்று ஆஷன் பி மூன்று சி நான்கு டி இரண்டு உங்களுக்கான நேரம் தங்களுக்கு வாங்கி சொல்வதற்கு எத்தனை நபர்களை நியமித்தார்கள் என்ற பதிலை சொல்லியிருக்கிறார் சரியான பதிலா சரியான பதில் அதற்கான ஆதாரம் முஸ்லிமில் அறுநூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி மஜிதுல் ஹராமின் தொழுதால் எத்தனை மடங்கு நன்மை கிடைக்கும் ஏ பத்தாயிரம் பி ஒரு லட்சம் சி இருபதாயிரம் டி முப்பதாயிரம் உங்களுக்கான நேரம் மஜிதுல் ஹராமில் தொழுதால் எத்தனை மடங்கு நன்மை கிடைக்கும் பி ஒரு லட்சம் நன்மை பி ஒரு லட்சம் ஆமாங்க அப்பா உறுதியா தெரியுமா வச்சிருக்கீங்களா கம்ப்யூட்டர் ஜி பதிலை சொல்லியிருக்கின்றார் இதற்கான ஆதாரம் வைக கீழ் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான மூன்றாவது கேள்வி மதர் போரில் எதிரிகளின் எண்ணிக்கையை நபிகள் ஆயுதம் சொல்லலாகலை செல்வர்கள் எவ்வாறு கண்டுபிடித்தார்கள் ஒட்டகம் வைத்து மாடு வைத்து கழுதையை வைத்து ஆடு வைத்து உங்களுக்கான நேரம் பிறந்த வதுரூ포ரில் எதிரிகளின் எண்ணிக்கையை நபிகளாய் சொல்லலாகை சொன்னவர்கள் எவ்வாறு கண்டுபிடித்தார்கள் ஆப்ஷன் ஏ ஒட்டகம் வைத்தான் कंफமா இன்ஷா அல்லாஹ் டவுட்டா இருக்கா டவுட்டா இருந்தா மாத்திக்கலாம் டைம் இருக்கு இல்ல ஏ ஒட்டகம் சொல்லுங்க படிச்சிருக்கேன் படிச்சிருக்கீங்க கம்ப்யூட்டர் ஜி ஏ ஒட்டகம் சரியா பதிலா சரியான பதிலை சகரர் ஷேக் கலாவுதீன் அவர்கள் சொல்லி இருக்கற அதற்கான ஆதாரம் அகமதில் தொள்ளாயிரத்தி நான்காவது கதைசாக விடப்பட்டு உங்களுக்கான அடுத்த கேள்வி பதில் போருக்கு செல்லும் ஒரு ஒட்டகத்தில் எத்தனை நபர்கள் பயணித்தார்கள் ஏ மூன்று பி நான்கு சி ஐந்து டி இரண்டு உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது பதில் போருக்கு செல்லும் ஒரு ஒட்டகத்தில் எத்தனை நபர்கள் பயணித்தார்கள் ஆப்ஷன் ஏ மூணு உறுதியாக தெரியுமா சந்தேகமா ஷாரா உதேகா கன்ஃபார்மா கன்ஃபார்ம் இருபத்தொம்போ செகண்ட் இருக்குதுங்க ஆப்ஷன் ஏ கம்ப்யூட்டர் ஜி ஏ மூணு என்பது இதற்கான ஆதாரம் நூல் அகமதில் மூவாயிரத்து எழுநூற்றி ஆறாவது சதிசாகிடப்பட்டு இருக்கிறது நாங்கள் மதுர நாளன்று மூன்று நபர்கள் ஒரு ஒட்டகத்தில் பயணித்தோம் அபு லுவாவா அலி அல்லாஹன் ஹோ அலி அல்லாஹ் ஹன்ஹோ ஆகியோர் நபிகளாயம் சல்லாஹூ அலைசம் அவர்களுடன் செல்பவர்களாக இருந்தார்கள் என்ற ஹதீஸ் அகமதில் மூவாயிரத்தி எழுநூற்றி ஆறாவது ஹதீஸாக இருப்பட்டு இருக்கிறது உங்களுக்கான இரண்டாவது சுற்று நான்கு கேள்வி நிறைவேற்றிருக்கிறேன் சகோதரர் புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஷேக் அலாவுதீன் அவர்கள் இரண்டாவது சுற்றுக்கு வந்திருக்கிறார் அவருக்கான முதல் கேள்வி நபியின் மகள் ஜைனப் அலி அல்லாஹ் அவர்களின் கணவர் பெயர் என்ன

ஆப்ஷன் பி அபுல் ஆஸ்மின் ரபி அபுல் ஆஸ்மின் ரபி ஊ ரீல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு தவறான பரிசு தான் வெளியேற நேரிடும் இப்பவே வெளியே இருந்தீங்கன்னா பெற்ற பரிசோடு செல்லலாம் ஃபிஃப்டி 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 எட்டு பயன்படுத்திருக்கேன் கம்ப்யூட்டர் ஜி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏ அபுல் ஹாஸ்பின் ஜவ்வாத் அலி அல்லாஹான் கு வி அபுல் ஆஸ் பின் ரவி உ ரலி அல்லாஹான் அபி அபுல் ஹாஸ்மின் ரபிகு அபுல் ஆஸ்பீன் ரவி உ ரலி அல்லாஹு அ பார்த்தலாமா சரியான பதிலை சொல்லியிருக்கிறீர்கள் இதற்கு ஆதாரம் திருமதியில் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதிசாக இடப்பட்டு இருக்கிறது நீங்கள் ஃபிஃப்ட்டி ஃபிஃப்டி சாய்ஸை பயன்படுத்திங்க இனி வரக்கூடிய கேள்விகளுக்கு இரண்டாவது சுற்று கேள்விகளுக்கு பதில் சொல்லியாக வேண்டும் வெளியேற முடியாது சரியா உங்களுக்கான அடுத்த கேள்வி நீல நிற கண்கள் கொண்ட மலக்குமார்கள் யார் மலைகளை நிர்வகிப்பவர்கள் உயிரை கைப்பற்றுபவர்கள் கபரில் விசாரணை செய்பவர் நன்மைகளை பதிவு செய்பவர் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது

சகோதரர் ஷேக் அலாவுதீன் அவர்கள் இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வியை சந்திக்கின்றார் நாயகம் சல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்கள் அன்னை ஆயிசார் அலி அல்லாஹான்ஹா திருமணம் முடிப்பதற்கு தூண்டுகோளாக இருந்த நபித்தோலியர் யார் தௌலா பின் ஹக்கீம் அலி அல்லாஹ் அன்ஹா கௌலா பின் உஸ்மான் அலி அல்லாஹு கவுலா பின் ஹாக்கிப் அலி அல்லாஹு கௌலாப்பின் ஹக்கீம் அலி அல்லாஹும் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் அன்னை ஆயிசார் அலி அல்லா சல்லா திருமணம் முடிப்பதற்கு தூண்டுகோலாக இருந்த நபி தோழியர் யார் ஆப்ஷன் டி கௌலா பின் ஹக்கீம் ஆப்ஷன் டி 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 கௌலா பின் ஹக்கீம் அலி அல்லா கன்ஃபார்மா கன்ஃபார்ம் செளிமண்டலா இந்த பதிலை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் மூவாயிர ரூபாய் அமைப்பாக தெரிவிக்கிறேன் ஆப்ஷன் டி ஆப்ஷன் டி பார்த்தல்லம்மா கம்ப்யூட்டர் ஜி ஆப்ஷன் டி சரியான பதிலாக சரியான பதிலை சொல்லி இருக்கிறீர்கள் இதற்கான ஆதாரம் அகமதில் இரண் இருபத்தி நாலு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாவது ஹரிசாக இடம்பெற்றிருக்கிறது நீங்கள் மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறீர்கள் இந்த மூன்றாவது மூன்றாவது சுற்றில் ஒரு கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரியவில்லை என்றால் மாற்று கேள்வி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பள்ளியில் இமாமா இருக்கீங்க அதனால தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க நம்முடைய செயல் திட்டம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய செயல் திட்டம் எப்படி போயிட்டு இருக்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய பத்து மாத செயல் திட்டத்தின் நிறைவாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான நபர்கள் பங்கு பெற்ற மாநாடு மிக எழுச்சியாக நடைபெற்றது அதன் மூலம் அறந்தாங்கியை சுற்றி புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பத்து மாதங்களாக இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய செயல்திட்டத்தின் கீழ் பல்வேறு மார்க்க பணிகள் நடைபெற்றது கவனிக்கத்தக்க ஒன்று சகோதரருக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி ஐயாஸ்பின் அபி ரபி ரலி அன்ஹு அவர்கள் யாருக்கு சகோதரர் உத்வா ஆஸ்பின் வாயில் அபுலகம் டி ஜஹல் உங்களுக்கான நேரம் தொடங்குது ஐஆஸ்பின் அபி ரபி கலியல்லாஹு அனுகு அவர்கள் யாருக்கு சகோதரர் ஏ உத்பா பி ஆஸ்பின் வாயில் பி அபுலக் டி அபு ஜஹல் ஏ உத் ஏ உத்வா கன்ஃபார்மாக நீங்கள் கேள்வி தெரியவில்லை என்று சொன்னால் மாட்டிக்கொள்ளலாம் பதில் சரியாக இல்லை என்றால் மாற்றிக்கொள்ளலாம் வேறு கேள்வி தேர்ந்தெடுக்கலாம் தவறான பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் பெற்ற பரிசுத் தொகையும் இலக்கு நேரிடும் இதுவரை நீங்கள் மூவாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள் ஆறு ஐந்து விநாடி ஏ கன்ஃபார்ம் பண்ணிடலாமா ஏ கன்ஃபார்ம் கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதிலா தவறான மிக சிறப்பாக உங்களுடைய பதில்கள் இருந்தது ஆப்ஷனை பயன்படுத்தியிருக்கலாம் இதற்கான ஆதாரம் பதுகுல் வாரியில் புகாரியில் ஐயாயிரத்தி புகாரியில் நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபதுக்கான ஹதீஸின் விளக்க உரையில் இது இடம்பெற்றிருக்கிறது இணைவெட்பாளர்களின் தலைவன் அபுசஹலின் தாய்வொழி சகோதரர் ஆவார் நல்ல சிறப்பாக பங்கு பெற்றீங்க வேறு கேள்வி வந்திருந்துச்சுன்னா நல்ல கேள்வியாக கூட இருந்திருக்கலாம் உங்களுக்கு பதில் தெரிந்த உறுதியாக தெரிந்த பதிலாக கூட ஆமா ஆகும் பரவாயில்லை மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீர்கள் உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இடவென்று பிரார்த்தனை செய்யும் சோதன் அஸ்ஸுலா அலைக்கும் வரகமுத்துலாஹி ஓ வரக்காத்துக்கும் ஆண்மிற்குனைய சகோதரர்களே ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்கின்ற மார்க்கம் தொடர்பான கேள்வி பதில் நிகழ்ச்சி மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது உலகம் முழுவதும் உள்ள தமிழ் பேசக்கூடிய மக்களிடத்தில் மிக சிறந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது அந்த நிகழ்ச்சியில் நம்மோடு இப்போது பங்கேற்பதற்கு நாகப்பட்டினத்திலிருந்து தாரிக் என்ற சகோதரர் வந்திருக்கிறார் அவரோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்போம் அஸ்லாம் தாரிக் பாய் என்ன பண்றீங்க இமாமா இருக்கிறீங்க எப்படி போயிட்டு இருக்கு பணி மார்க்கணிபா போயிட்டு சிறப்பாக போயிட்டு இருக்கிறார் நிகழ்ச்சியோட ரூல்ஸ் எல்லாம் தெரியுமா தெரியும் போயிடலாமா கம்ப்யூட்டர் ஜி உங்களுக்கான முதல் கேள்வி ரமலான் நோன்பு கடமையாவதற்கு முன்னர் எந்த நோன்பை நோக்குமாறு நபிகள் நாயகம் சல்லல்லா அலைஸ்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் நாள் நோன்பு ஆறு நோன்புகள் ஆசுரா நோன்பு வியாழன் மற்றும் திங்கள் நோன்பு உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது சி ஆசுரா நோம்பு சி ஆசுரா நோன்பு கன்ஃபர்மா தெரியும் தெரிந்த பதில் ாமா கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதிலா சரியான பதிலை சொல்லியிருக்கிறார் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதிஸாக இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி மக்களிடம் பேச மாட்டேன் என்று சத்தியம் செய்தவர் யார் ஏ ஆசியா அலை இஸ்லாம் அவர்கள் பி மரியம் அலை இஸ்லாம் அவர்கள் சி ஹதீஜா அலி அலை இஸ்லாம் அவர்கள் டி ஆயிஷா அலி இஸ்லாம் அவர்கள் பி மரியம் அலி தெரிந்த பதில்லகுவ கம்ப்யூட்டர் ஜி லாக் என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் அல் குரானில் பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது உண்டு பருகி கண்குளிர்ச்சி அடைவீராக நீ எந்த மனிதரே எனும் பார்த்தால் நான் அளவில்லா அருளாளனுக்காக நோன்பு நோக்க நேர்ச்சி செய்துள்ளேன் இன்றைய தினம் எந்த மனிதனுடனும் பேச மாட்டேன் என்று கூறிவிடுகிறார்கள் என்றும் மதியம் அலை இஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் இது அல் குரான் பத்தொன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது சனத்தில் இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி தாபா தூய்மையானது என்ற பெயர் எந்த ஊருக்கு சொல்லப்பட்டது ஏ மதினாம் பி பாலஸ்தீனம் சி மக்கா டி யமன் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஏ மதினாம் ஏ மதீனா கன்ஃபார்மா கன்ஃபார்ம் அவசரப்பட்டு ஏன் பரவாயில்லையா தெரியும் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்ஜி ஏ சரியான பதிலா ஏ சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹனிசாக இடம்பெற்றிருக்கிறது சகோதரர் தாரீக்கான நான்காவது கேள்வி நூ அலு இஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் இருந்த சிலைகளின் பெயர் என்ன வத்து சுவாவும் எகோஸ் யாவும் நஸ் ஒக்கால் மஜன்னா

அல்குரானின் எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி இந்த சுற்றுல உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கிறது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸை பயன்படுத்திக் கொள்ளலாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸை பயன்படுத்திங்கன்னா இருந்து வெளியேற முடியாது சரியா எப்படி இருக்கு நிகழ்ச்சி எப்படியும் எவ்வளோ நாள் இதுக்காக தயாரானீங்க

கோரிஸ் ரலி லாகம் கு சி விலா ரலீலாகம் கு டி ஷாத் பின் அபிவகாஸ் ரலி லாகம் உங்களுக்கான நேரம் இருக்கிறது என்னை எவ்வாறு தொலைக்கண்டர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்ற நபிமுறை அறிவிப்பாளினார் பி கோரி கொரிஸ் ஏ பி பி மாலிக் வின் ஓய் கோரிஸ் கு கன்ஃபார்மா கன்ஃபார்ம் இல்லையா கம்ப்யூட்டர் ஜி சரியான சரியான இதற்கான ஆதாரம் புகாரியில் ஒன்றாவது ஹதிஸாக இடம்பெற்றிருக்கிறது நபிகள் இப்படி தொழுகை மேற்கொள்ள வேண்டும் நபிகளார் எப்படி தொழுதார்கள் என்பதை ஆதாரமான ஹதீஸ் மூலம் ஆய்வு செய்து படிக்க வேண்டும் உங்களுக்கான அடுத்த கேள்வி நபிகளாயம் செலவலாக செலம்பவர்கள் இரவு தொழுகையில் எந்த மூன்று அத்தியாயங்களை ஒரே ரக்காத்தில் ஓதினார்கள் ஏ அந்நிஷா ஆல் முரான் அல்மாயிதா மாயுதா அல்மாயிதா அல் அன் ஆம் அல் பக்கரா அன்சா ஆலய முரான் அல் பக்கரா உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது நபிகலாயம் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் இரவு தொழுகையில் எந்த மூன்று அத்தியாயங்களை ஒரே ரக்காத்தில் ஓதினார்கள் ஆப்ஷன் சி அல்பகரா நிஷா ஆலிவ் குரா ஆப்ஷன் சி ஆப்ஷன் சி அல்பகரா அன்மிஷா ஆலிவ் குரா கன்ஃபார்மா கன்ஃபார்ம் உறுதியா தெரியுமா லாக் பண்ணிடலாமா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்கிறது லாக் பண்ணிடலாம் கம்ப்யூட்டர் ஜி சி சரியான பதிலா சரியான பதிலை சகோதரர் தாரிக் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இதற்கான ஆதாரம் முஸ்லீமில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றாவது கணிசாக இருக்கிறது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிட்டு வந்திருக்கீங்க படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க உங்களுக்கான அடுத்த கேள்வி யூதர்கள் எத்தனை வருடங்கள் வாழ ஆசைப்படுகின்றன ஏ ஆயிரம் வருடங்கள் பி ஐநூறு வருடங்கள் சி இரண்டாயிரம் வருடங்கள் டி நூறு வருடங்கள் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது ஆப்ஷன் ஏ ஆயிரம் வருடங்கள் சத்சங்கியே ஆயிரம் வருடங்கள் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் நல்லா தெளிவாக சொல்லுங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு இல்லை கன்ஃபார்ம் கன்ஃபார்மா கன்ஃபார்ம் லாக் பண்ணிடலாமா லாக் பண்ணிடலாம் கான்ஃபிடண்டா கான்ஃபிடண்டா கம்ப்யூட்டர் ஜி ஏ ஆயிரம் வருடங்கள் என சொல்லியிருக்கிறார் தாரை சரியான பதிலை சொல்லியிருக்கிறாரா சரியான பதிலை சொல்லியிருக்கிறார் இதற்கான ஆதாரம் அல் குரான் இரண்டாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி மூன்றாவது சுற்று இந்த மூன்றாவது சுற்றில் மூன்று கேள்விகள் கேட்கப்படும் அந்த கேள்விகளில் ஒரு கேள்விக்கு விடை தெரியவில்லை என்றால் மாட்டுக் கேள்வியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் இதுவரை நீங்கள் ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள் உங்களுக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு குறைசிகளை தூண்டுபவனாகவும் நபிகலாயகம் சல்லுல்லா அலைஸ்லம் அவர்களை திட்டுபவனாகவும் இருந்த இறை மறுப்பாளர் யார் காப்பின் மாலிக் காப்பின் உபை காப்பின் அஸ்ரஃப் காபின் அல் அஸ்ரப் உங்களுக்கான நேரம் துணக்க முஸ்லிம்களுக்காக முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு குறைசிகளை தூண்டுபவனாகவும் நபிகநாயகம் சல்லல்லா அலைசலம் அவர்கள் திட்டுபவனாகவும் இருந்த இறை மறுப்பாளர் யார் உங்களுக்கு இதுக்கு விடை தெரியலன்னா வேறு கேள்வியை பயன்படுத்திக் கொள்ளலாம் வேறு கேள்வியை பயன்படுத்தினால் அடுத்த இரண்டு கேள்விக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியாக வேண்டும் அல்லது இந்த நிகழ்ச்சியிலிருந்து இப்போதே வெளியேறி கொண்டீர்கள் என்றால் பரிசு மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் முடிச்சிக்க வேணுச்சிக்க நல்லா நல்லா பதில் சொல்லிட்டு வந்தீங்கள பணத்தை விட மாற்று அறிவை பெற்றுக்கொள்வது அதிகம் வாய்ப்பு பிரமா நல்ல வாய்ப்பு என்ன முடிஞ்சிருக்கீங்க கொஷின் பார்த்துக்கலாமா முடிச்சிக்கிறேன் முடிச்சிக்கிறீங்க ஓகே இதில் உங்களுடைய பதில் தேர்வு எதுவாக இருக்கும் ஆப்ஷன் டி ஆப்ஷன் டி டி காபின் அல் அஸ்ரம் கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலாக தவறானது இதற்கு ஆதாரம் அபுதாபியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது அறுவ அபுதாபியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஆறாவது கதீசாக இடம்பெற்றிருக்கிறது அல் கா பின் அஸ்ரப் என்ற இணைவைப்பாளர் முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு குறைசிகளை தூண்டுவோனாகவும் நபிகநாயகம் சல்லாஹ் அலையம் அவர்களை திட்டுபவனாகவும் பல்வேறு வகையில் அவர்களுக்கு இடையூறு தருபவனாகவும் இருந்தான் என்ற செய்தி அபுதாபுதில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது கணிசாக இடம்பெற்றிருக்கிறது மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ரூபாய் மூவாயிரத்தை நீங்கள் அன்பளிப்பாக பெறுகிறீர்கள் உங்களுடைய மார்க்கஸ் மேலும் மேலும் அகதிகரிக்க இரவு இடத்தில் மிக விறுவிறுப்பாக நடைபெற்ற சொல்லுங்கள் விழுந்த நிகழ்ச்சியில் நாகப்பட்டினத்திலிருந்து பங்கு பெற்ற தாரிக் அவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறார் இந்த பரிசு தொகையை வழங்கக்கூடிய சகோதரர் சொல்லுங்கள் வெல்லுங்கள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற இவர்களுக்கு இப்பரிசை வழங்குபவர் அத்திபா ஜுவல்லரி காரைக்குடி இந்த நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியாளராக நம்மோடு பங்கேற்க இருக்கக்கூடியவர் புதுக்கோட்டையை சேர்ந்த சித்திக் ரஹ்மான் அவர்களும் அப்துர் ரஹ்மான் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்க வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் கமலான் மாதம் சகநேர நிகழ்ச்சியாக ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் இப்போது நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க புதுக்கோட்டையிலிருந்து சித்திக் ரஹ்மான் அவர்களும் அப்துல் ரஹ்மான் அவர்களும் பங்கு பெற இருக்கிறார்கள் உங்களுக்கான முதல் ரவுண்டின் முதல் கேள்வி நபிகளால் எப்போது உறக்குவதை வெறுப்பார்கள் ஏ

புகாரியில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது கணிசாக இடம்பெற்றிருக்கிறது பெற்றிருக்கிறது இசாத் முன் உறங்குவதையும் இசாத் தொழுகைக்கு பின் பேசிக்கொண்டிருப்பதையும் நபிகள்நாயகம் சொல்லலா கலேசனம் அவர்கள் வெறுப்பார்கள் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இசாத் தொழுகைக்கு பிறகு ஒரு மணி அல்ல ரெண்டு மணி வரைக்கும் நம்முடைய ஃபோனில் பல்வேறு தேவையற்ற செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு மூமினாக இருக்கக்கூடியவர் நபிகளாருடைய பொன்மொழிகளுக்கு உயிரோட்டம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்கிறது என்பதை சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய நபர்களாக நாம் மாற வேண்டும் உங்களுக்கான இரண்டாவது கேள்வி தொடர் உதிரப்போக்கு தனக்கு இருப்பதாகவும் அதன் சட்டம் என்ன என்று கேட்ட பெண்மணி யார் உம்மு சுலைம் ரலியலாகன்கா ஃபாத்திமா பின் முகமது ரலியலாகன்கா ஃபாத்திமா பின் அபி ஹுபைஸ் ரலியலாகன்கா

அவசரப்படக்கூடாது பொறுமையாக நிதானமாக சிந்தித்து சொல்லியிருக்கலாம் இதற்கான ஆதாரம் புகாரியில் இருநூத்தி இருபத்தி எட்டாவது ஹரிசாக இடம்பெற்றிருக்கிறது ஃபாத்திமா பின் அபு ஹுப இஸ்ரே என்ற பெண்மணி நபிகள் நாயகம் சல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்களிடம் வந்து அல்லாவின் தூதரே நான் உயர் இரத்தப்போக்கு ஏற்படும் ஒரு பெண் ஆவேன் தொடர்ந்து உதிரம் கசிவதால் நான் சுத்தமாவதில்லை நான் தொழுகை விட்டுவிடலாமா என்று கேட்டார்கள் என்ற ஹதீஸ் புகாரியில் இருநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது நேரம் நிறைய இருந்தது முப்பது வினாடி இருந்தது இருவரும் பேசி மதுரை சொல்லியிருக்கலாம் அவசரப்படக்கூடாது என்பதற்கு இன்சால் உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க பிரார்த்தனை செய்வோம் அஸ்லாம் வரைக்கும் சகோதரர் புகாரி சகோதரர் முகமது எந்த ஊரில் தந்துருவீங்க மயிலாடுதுறையிலிருந்து மயிலாடுதுறையிலிருந்து இந்த நிகழ்ச்சி பற்றி எல்லா விதிமுறையும் தெரியுமா தெரியும் நேரத்தை கருத்தில் கொண்டு மிக விரைவாக போயிடலாமா போயிடலாம் உங்களுக்கான முதல் சுற்றுக்கான கேள்வி தரை மற்றும் கடல் இருள்களின் வழியை அறிந்து கொள்வதற்கு அல்லாஹு எதை வழிகாட்டியாக அமைத்துள்ளார் ஏ சந்திரன் பி நிலவு சி நட்சத்திரம் டி வானம் உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது நட்சத்திரம் நட்சத்திரம் போயிடலாமா கம்பிடர்ஜி ிரம்ரியான பதிலா சரியான என் பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இதற்கான ஆதாரம் அல் குரானில் ஆறாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழாவது வசனம் ஆதாரமாக இருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி நபிகளார் ஹஜ் செய்வதற்கு முன்னர் யார் தலைமையில் நபித்தோழர்கள் ஹஜ் செய்தார்கள் உஸ்மான் ரலி அல்லாஹா ஏ உஸ்மான் ரலி அவர்கள் பி காளிந்து பெண் வலிது அலியலாக அவர்கள் சி

மூன்றாவது கேள்வி மக்கா வெற்றி எந்த மாதத்தில் நடந்தது ஏ துல்கஜ் மாதம் பி ரமலான் மாதம் சி சவால் மாதம் மாதம் பி தெரிந்த செய்தி தெரிந்த செய்தி இலகுவான கேள்வியாக இருக்கிறது கன்பார் பி கம்ப்யூட்டர் பதிலா சரியான பதிலை சொல்லி இதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹரிசாக இது இடம்பெற்றிருக்கிறது உங்களுக்கான அடுத்த கேள்வி நபிகளார் காலத்தில் கண் தெரியாத நிலையில் வாங்கு சொல்லக்கூடிய பணியை செய்தவர் யார் ஏ பிலால் அலி அல்லாஹூ அன்பு அவர்கள் மாலிக் பின் ஹுவைஸ் அலி அல்லாஹ் அன்பு அவர்கள் சி அப்துல்லா பின் உம்மி பக்தூம் ரலி அவர்கள்

இரண்டாவது சுற்று இந்த சுற்றோட விதிமுறை தெரியும் உங்களுக்கு தெரியும் தெரியும் மயிலாடுதுறையில் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவருடைய செயல் திட்டம் எப்படி போயிட்டுருக்கு எப்படி இருக்கிறது அலமதுல்லா சிறப்பாக போயிட்டு இருக்குது என்ன செயல் திட்டம் என்ன சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது தனிநபர் தாவா அதே போல் இஸ்லாம் ஒரு இனியமாக இருக்குங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து இப்போ நடத்தணும் அதன் இஸ்லாம் ஒரு எளியமாக இருக்குங்கிற நிகழ்ச்சி போன்ற நிகழ்ச்சி நடத்திருக்கிறது தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்குது மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெளுங்கள் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்க்க தவறாதீர்கள்